Hero Martin latest fake note detector தொழில்நுட்பத்துடன் கூடிய அதிநவீன பணம் எண்ணும் இயந்திரம் ஸ்மார்ட் பில்லிங் மிஷின் மூலம் பில்லிங் வெரி ஈஸி.
இங்கே பார்த்தீங்கன்னா தலைவர் வந்து இருக்கும்போது என்னென்ன நலத்திட்டங்கள் உதவிகள் செஞ்சாரோ, அன்னதானங்கள் செய்தாரோ, அவர் இறந்த பிறகும் இன்னைக்கு இறந்து ஒரு ஒரு ஆண்டுகள் முடிஞ்சு ஒரு அரசியல் தலைவரை தாண்டி அவர் சித்தராகவே வந்து வணங்குறாங்க மக்கள்.
நீங்கள் கல்லறைன்னு சொன்னது தப்பு, இது கேப்டனுடைய ஆலயம். ஒரு சிலர் கண்ணீரோடு வருவாங்க. உள்ளவே வந்து அவருடைய தலைமாட்டுக்கிட்ட வந்து நிற்கிறப்போ எங்களுக்கு ஒரு வைப்ரேஷன் தெரியுது, எங்களுக்கு உண்மையிலேயே ஒரு சக்தி இங்கே இருக்கு.
மறைந்த அண்ணா, எம்ஜிஆர், ஜெயலலிதா போன்ற எந்த தலைவர்களுடைய கல்லறைக்கும் இல்லாத தனி சிறப்பு கேப்டன் அவர்களுடைய கோவிலுக்கு இருக்கிறதா மக்கள் சொல்றாங்க.
எங்கள் வீட்டில் அவரை நாங்கள் வந்து இப்படி தான் வச்சிருக்கோம், வழிபாடு பண்ணுறோம். நாங்கள் எல்லாமே அவருக்கு வீட்டில் எப்படி நம்ம அப்பாவோ தாயோ இறந்துட்டா எப்படி பார்ப்போமோ அப்படி தான் நாங்கள் பார்த்துன்னு இருக்கோம். அவரை.
ஒரு பெண்மணி கல்யாணம் ஆனாலும் சரிங்க, உடனே கேப்டன் பத்திரிக்கை வச்சுட்டு உடனே பண்ணிட்டு திருவண்ணாமலை பொண்ணு மேரேஜ் ஆயிருக்கு, சென்னையில் பொண்ணு மேரேஜ். கேப்டன் வந்து தெய்வங்க எங்களுக்கெல்லாம். உண்மையாக பேச அழுக வருதுங்க.
நம்ம கண் முன்னாடியே மனிதரா வாழ்ந்து மறைந்த captain vijayakanth அவர்களை இறைவனாவே வழிபட தொடங்கி இருக்கிறாங்க அவர் மீது அன்பு கொண்டிருக்கிற மக்கள். அவருடைய ஆன்மா தங்களுக்கு ஆசீர்வாதம் அளிக்கிறதாவும் நிறைய மக்கள் நம்புறதோட மட்டும் இல்லாம அவருக்கு கோவில் கட்டி ஒரு கடவுளை எப்படி வழிபடுவாங்களோ அதே போல வழிபட்டுட்டு வராங்க. சமகாலத்துல வாழ்ந்த மனிதருடைய தொண்டர்கள் பக்தர்களா மாறுறது இதுவே முதல் முறையா பார்க்கப்படுது. இப்படி நிறைய அற்புதங்கள் நடக்கிறதா சொல்லப்படுற captain vijayakanth அவர்களுடைய கல்லறை கோவிலுக்கு தான் இப்ப நம்ம வந்திருக்கோம்.
என் பேர் கணேசன்.
கேப்டனுடைய கல்லறை இப்போ கல்லறையே ஆலயமா மாறிடுச்சு. என்னென்ன வழிபாடுகள் நடக்குதுன்னு இங்க?
இங்கே பிரச்சனை தலைவர் வந்து இருக்கும்போது என்னென்ன நலத்திட்டங்கள் உதவிகள் செஞ்சாரோ, அன்னதானங்கள் செய்தாரோ, அவர் இறந்த பிறகும் இன்றைக்கி இறந்து ஒரு ஒரு ஆண்டுகள் முடிஞ்சு இப்போ இன்றைக்கி குரு குரு பூஜை நடந்துக்கிட்டு இருக்கோம். ஒரு ஆண்டு முடிஞ்சு கிட்டத்தட்ட அது ஐம்பது ஆயிரத்துக்கு மேற்பட்ட மக்கள் வந்து இன்றைக்கி வந்திருக்காங்க. குரு பூஜை அன்னைக்கு மட்டும் கிட்டத்தட்ட குறைஞ்சபட்சம் எங்களுக்கு ரெண்டு லட்சத்துக்கு மேலே மக்கள், பொதுமக்களும் வந்திருக்காங்க, வந்து ஆலயத்தில் வந்து தரிசனம் பண்ணிக்கிறாங்க.
ஓகே.
பொதுமக்களுடைய கோரிக்கை என்னென்னா, அவரை கடவுளாகவே வந்து ஒரு அரசியல் தலைவரை தாண்டி அவரை சித்தராகவே வந்து வணங்குறாங்க மக்கள்.
ஆ ஆ
வந்து அவங்க இங்கே வந்து ஒவ்வொரு ஒவ்வொருத்தரும் வந்து இப்போ பொதுமக்கள் வந்து வேண்டுதல் வச்சுட்டு போகிறாங்க. அந்த வேண்டுதல் வந்து நிறைவே, எனக்கு வந்து குழந்தை பாக்கியம் வேணும், எனக்கு தொழில் சரியாகணும், எனக்கு வந்து உடல்நிலை சரியில்லை, இப்படி ஒவ்வொருத்தரும் வந்து அவருடைய மன கஷ்டங்களை குறைகளை வந்து சொல்லி அது நிவர்த்தி ஆன பிறகு அவங்களே வந்து இன்றைக்கி அன்னதானம் போடுறாங்க, வந்து அவருக்கு வந்து மரியாதை மரியாதை செலுத்திட்டு போகிறாங்க. இந்த மாதிரி இன்னைக்கு வரைக்கும் அவருக்கு தொடர்ந்து வந்து நேற்று மூணு நாளாக குருபூஜையை பார்த்தீங்கன்னா காவல்துறையை கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு அதிகப்படியான கூட்டங்கள் வந்து மூணு நாளாக வந்துக்கிட்டு இருக்குது.
நான் vijayakanthுடைய ரசிகர் தான் சார். அவங்களுக்காக வந்து எந்த படம் வந்தாலும் நான் பார்ப்பேன். ரெண்டாவது அவர் இறந்து போனதுனால கொஞ்சம் மனசு வருத்தமாகவும் இருக்குது. அவருடைய நல்ல மனசு என்னன்னா, இல்லாதவருக்கு வழியை ஓடி போய் உதவி செய்யக்கூடிய ஒரு நல்ல குணம்.
இது கல்லறையில இருந்து இப்போ வந்து இது ஒரு ஆலயமா கோயிலா மாத்திட்டாங்க. முடிக்காணிக்கை கொடுக்குறாங்க. நிறைய பேர் வந்து குழந்தைய எடுத்துட்டு வந்து கல்லறைக்கு பக்கத்துல வச்சுட்டு வழிபட்டுட்டு போறாங்க. இன்னொருத்தவங்க நிறைய பேர் பூவெல்லாம் வாங்கிட்டு வந்து சாத்துறாங்க, ஒரு கடவுளுக்கு சாத்துற போல. இது எப்படி பாக்குறீங்க?
பார்க்குறதுக்கு கொஞ்சம் மனிதாபிமானம் நல்லா தாங்க இருக்குது.
என் பேர் நல்லத்தம்பி. நான் கழக இளைஞரணி செயலாளராக இருக்கேன். முன்னாள் எழும்பூர் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கேன். ஏன்னா எம்எல்ஏவாக இருந்தேன். ரெண்டாயிரத்தி பதினொன்றில் எம்எல்ஏவாக தலைவர் தான் என்ன எம்எல்ஏ ஆக்குனார். முதல்ல எனக்கு முகவரி தந்த அன்பு தலைவர் கேப்டன் அவர்களுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
அண்ணா, இங்க நிறைய பாக்குறோம். ஒரு கல்லறையில இருந்து இந்த எம்ஜிஆர் ஜெயலலிதா அவர்களுக்கு இல்லாத ஒரு விஷயம் இந்த கல்லறை ஆலயமா மாறி இருக்கு. இங்க நிறைய காணிக்கைகள் தரதாகவும் நிறைய விஷயங்கள் வந்து அமானுஷ்யமா நடக்கிறதாகவும் நிறைய வந்து வேண்டுதல்கள் பலிக்கிறதாகவும் கேள்விப்பட்டோம். என்னென்ன விஷயங்கள் நடக்குது இங்க?
முதல்ல உங்களுக்கு நான் தெரிவிச்சுக்கிறேன், நீங்கள் கல்லறைன்னு சொன்னது தப்பு. இது கேப்டனுடைய ஆலயம். ஒரு சிலர் கண்ணீரோடு வருவாங்க, எங்களுக்கு நல்லது நடக்கணும். உள்ளவே வந்து அவருடைய தலைமாட்டுக்கிட்ட வந்து நிற்கிறப்போ எங்களுக்கு ஒரு வைப்ரேஷன் தெரியுது, எங்களுக்கு உண்மையிலேயே ஒரு சக்தி இங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய நண்பர்கள் ஒரு இருபது இருபத்தஞ்சி பேர் நான் அழைச்சின்னு வந்தப்போ அவங்களே சொன்னாங்க, எனக்கு உண்மையிலேயே இங்கே ஒரு சக்தி இருக்குது, வைப்ரேஷன் இருக்குதுன்னு சொல்லி.
ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் வந்து ஐயாயிரம் பேருக்கு குறையவா குறைவு இல்லாமல் சாப்பிட்டு போகிறாங்க. எந்த ஒரு அரசியல் தலைவருக்கும் எந்த ஒரு சித்தர்களுக்கும் இல்லாத ஒரு ஒரு அதிசயம் பாக்கி என்னன்னா, இன்னைக்கு பொதுமக்களே பார்த்தீங்கன்னா ஐயப்பன் கோயிலுக்கு போகிற மாதிரி இருமுடி எடுத்து வந்து இங்கே வந்து இருமுடி வந்து இங்கே தலைவருக்கு வந்து சம ஆலயத்தில் வந்து செலுத்திட்டு இன்னைக்கு இருமுடி எடுத்து வராங்க.
மகிமை.
அதே மாதிரி பால் குடம் எடுத்து வராங்க. இன்னைக்கு நிறைய கோரிக்கையை வந்து நிறைவேற்றி சொல்லிட்டு நிறைய பிரார்த்தனை பண்ணிட்டு மக்கள் வந்து அவங்களே முன்னாடி வந்து அன்னதானம் பண்ணுறதுக்கு முன் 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 வராங்க. அதே மாதிரி மாலை கொண்டாந்து கொடுக்குறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நான் இங்கே வந்து இங்கே வந்து எந்த அர்ச்சகர்களும் இங்கே கிடையாது.
கேப்டன் இல்லாத இந்த ஒரு காலத்தை எப்படி பாக்குறீங்க?
அவர் வாழ்ந்த காலத்தில் நம்ம வாழ்ந்துக்கணும், அவ்வளோதான் நம்ம தெரிஞ்சு. எத்தனை தலைவர் வந்தாலும் சரி, அவர் வந்து அவரோட இடத்த நிரப்பணும்னா யாராலும் முடியாது.
அந்த கோயில்ல நிறைய அதிசயங்கள் நடக்கிறதெல்லாம் இது பண்ணிட்டு இருக்கோம். காணிக்கைகள் வைக்கிறாங்க, நாங்க வேண்டது நடக்குது அப்படின்றதுனால அது மாதிரி என்ன நடந்திருக்கு சொல்ல முடியுமா?
அது கண்டிப்பாக ஒரு ஒரு பெண்மணி கல்யாணம் ஆனாலும் சரிங்க, உடனே கேப்டன் பத்திரிக்கை வச்சுட்டு உடனே பண்ணிட்டு திருவண்ணாமலை பொண்ணு மேரேஜ் ஆயிருக்கு, சென்னையில் பொண்ணு மேரேஜ் ஆயிருக்கு, மதுரையில் பொண்ணு மேரேஜ் ஆயிருக்கு, தேனியில் பொண்ணு மேரேஜ் ஆயிருக்கு, திருப்பூரில் பொண்ணு மேரேஜ் ஆயிருக்கு. எல்லா மாவட்டம் எல்லா மாவட்டம் உலகத்தில் நான் போயிட்டு இருக்கிறேங்க. மக்கள் கருத்து நம்மளுக்கு சொல்கிறாங்க. கேப்டன் வந்து தெய்வங்க எங்களுக்கெல்லாம். உண்மையாக அவர் பேச அழுக வருதுங்க. அவர் தெய்வம் எங்களுக்கெல்லாம். அவர் நான் இன்னைக்கு வந்து ஒரு பொண்ணு பேர் வைக்கிட்டு போட்டுக்க அந்த பிள்ளை நல்லா வாழ்க்கை நல்லா முன்னேறும், நல்லா மாப்பிள்ளை அமையும், நல்லா குடும்பத்தில் நல்லா கூடும், நல்லா சிறப்பாக இருக்கும்.
என்னென்ன பிரசாதம் போடுறீங்க இங்க?
பண்ணுறாங்க. காலையில் வந்து மத்திய காலையில் வந்து நாங்கள் வந்து ஒரு பிரசாதமாக வந்து கேசரி கொடுக்குறோம்.
ஆ.
மத்தியானம் வந்து பிரிஞ்சி சாதம் போடுறோம்.
ஆ.
அதுக்கப்புறம் சாம்பார் சாதம் போடுறோம். அதுக்கப்புறம் வந்து சுண்டல் கொடுக்குறோம்.
ம்.
அதுக்கப்புறம் வெண்பொங்கல் கொடுக்குறோம்.
ஆ.
இப்படி இருக்குது. அதுபோக மக்களும் வந்து கோரிக்கை வச்சுட்டு விபூதி, சாம்பிராணி, சாக்லேட்டு, ஸ்வீட்ஸ்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு அவங்க ஒரு ஒரு மன நிறைவாக போகிறாங்க. நான் ஒரு வேண்டுதல் வச்சுட்டு போனே நிறைவாச்சு, அதனால நான் தலைவருக்கு இந்த ஸ்வீட் வாங்கி கொடுத்துட்டு போகிறேன்.
ம்.
இங்கே வந்து வேண்டுதல் வச்சுட்டு போய் எனக்கு குழந்தை உண்டாயிருக்கு, எனக்கு வந்து குழந்தை உண்டாகி அந்த குழந்தையோட வந்து பிரார்த்தனை பண்ணிட்டு போகிறாங்க. அது ஒரு பெரிய அதிசயமாக இருக்குது.
ஆ, ஆ.
எனக்கு தொழில் பணங்கி போயிருந்துச்சு. நான் வந்து தலைவர்கிட்ட வந்து ஒரு அழுதுட்டு போனேன். இப்போ திருவண்ணாமலேருந்து ஒரு அம்மா வந்து எனக்கு நாங்கள் நகை நகைக்கடை வச்சுருந்தோம், நிறைய லாஸ் ஆயிடுச்சு. ஐயா கிட்ட வந்து ப்ரேயர் பண்ணி பண்ணி இப்போ எனக்கு லோன் கொடுத்து என்னுடைய பிஸ்னஸ் வந்து டெவலப் டெவலப் பண்ணிட்டேன்.
ம்.
அந்த மாதிரி நிறையா நான் வந்து எனக்கு ஹார்ட் ப்ராப்ளம் இருந்துச்சு. அது ஐயா கிட்ட வந்து நான் வந்து கோரிக்கை வச்சேன். இப்போ நல்லபடியாக ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் பண்ணி ஜர்ஜரி பண்ணி இன்றைக்கி நல்லா ஆரோக்கியமாக இருக்கேன். அப்படின்லாம் வந்து வேண்டுதல் வச்சு நிறைவேற்றணும். இப்போ இங்கே வர்றவங்க அதிகப்படியாக வேண்டுதல் வச்சு நிறைவேற்றணுங்கிறத கேப்டன் வந்து சித்தரா பார்க்குறாங்க.
ம், ம்.
பொதுமக்கள் வந்து சாதாரணமாக ஒரு டூரிஸ்ட் பிளேஸாக அவரை பார்க்கல.
ஆ, ஆ.
அவர் வந்து முழுக்க முழுக்க வந்து ஒரு வாழும் மறைந்த சித்தராத்தை அவரை பார்க்குறாங்க.
ம்.
அதனால தான் இவ்வளோ கூட்டம்.
எத்தனை வருஷமா வந்துட்டு இருக்கீங்க? இதுதான் முதல் ஆண்டு. நீங்க இதுக்கு முன்னாடி வந்திருக்கீங்களா கேப்டன் இறப்பப்போ?
இது பதினோரு தடவை, பதினோராவது தடவை வந்து.
நீங்க வரதா? ஓகே. கல்லறை நிலையில இருந்து இப்போ வந்து தெய்வ நிலைக்கு மாறி இருக்கிறதா இது பண்றாங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க இதை?
ஆமாம், அது உண்மைதான். எங்கள் வீட்டில் அவரை நாங்கள் வந்து இப்படி தான் வச்சுருக்கோம், வழிபாடு பண்ணுறோம்.
ம். ஓ, வழிபடுறீங்க அப்போ வீட்டுல?
எங்கள் ஆமாம்.
Okay okay.
நேற்று வந்து நினைவு நாள் முந்தா நேற்று வர முடியல.
ஆ.
நாங்கள் எல்லாமே அவருக்கு வீட்டில் எப்படி நம்ம அப்பாவோ தாயோ இறந்துட்டா எப்படி பார்ப்போமோ அப்படி தான் நாங்கள் பார்த்துன்னு இருக்கோம்.
ஓகே.
அவர் வீட்டில் வந்து நல்ல பிள்ளைங்க அப்பா மாரியே ஒரு வரணும் ஒருத்தவங்க, நல்ல நல்ல புத்தி, நல்ல அந்த ஒரு படத்தில் வானத்தை போல் இருக்கும்ல படம் வந்து, உங்ககிட்ட வளர்ந்தாதான் அண்ணா என் குழந்தை நல்லா வளரும்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி என் பசங்களை சொல்லி வளர்க்குறேன் நான்.
ம் ம் ம். ஆமா ஆமா. ஆ.
எங்களோட அவர் இருக்கிற மாதிரியும் பேசுகிற மாதிரியும் அந்த உணர்வோடு தான் இருக்கும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இந்த இடத்துக்கு வர்றவங்களாம் கல்யாணம் ஆகாதவங்க வந்து கல்யாணத்துக்கு வேண்டிட்டு போகிறாங்க. வேண்டிட்டு போயிட்டு பத்திரிக்கை அடிச்சுட்டு வந்து கல்யாணத்தை முடிச்சுட்டு வந்து பொண்ணு மாப்பிள்ளையும் வந்து இங்கே வந்து கும்பிட்டுட்டு போவாங்க. அதே போல் வந்து இந்த நிறை மாத கர்ப்பிணிகள் வளைகாப்பு நடத்தி விட்டு இங்கே வந்து வழிபட்டு போவாங்க. திருமணத்துக்கு உண்டான நகை சீர்வரிசை பொருளெல்லாம் வாங்கின்னு வந்து இங்கே வந்து பத்திரிக்கையோடு வச்சு வழிபட்டு போகிறது நாங்கள் கண்கூடாக பார்த்துருக்கோம். பிறந்த குழந்தைகள், பச்சிளம் குழந்தைகளை எடுத்துன்னு வந்து இங்கேயே கொண்டாந்து கிடத்தி எங்கள் அந்நியார் மூலமாக பேர் வச்சு எடுத்துன்னு போயிருக்காங்க. நீங்களாம் இன்னைக்கு தமிழகத்தில் எத்தனையோ தலைவர்களை பார்த்துருப்பீங்க. அரசனுடைய வரி பணத்தில் தான் சமாதி கட்டியிருக்குது. எங்கள் தலைவர் உழைச்சி வாங்கின இடம் இது. அந்த இடத்துலயே வந்து சொந்த இடத்துலயே வந்து படுத்துட்டாரு. அவர் சொல்கிறப்ப நீங்கள் பார்த்துருப்பீங்க, என்னடா காசு காசு பணம் பணம் காசை வச்சுன்னு என்ன பண்ண போகிறோன்னு. இன்னைக்கு அவர் சொன்னது இன்னைக்கு கண் கூட இங்கே பார்க்குறீங்க.
அதுக்கு நான் முடிக்கானே கொடுக்கணும்னு ஆசைப்பட்டிருந்தேன் வச்சுன்னு அதுக்கு அதுக்கு நிர்வாகி இங்கே இருக்காங்க.
அது எங்க குடுக்குறாங்க? அது என்ன பண்றீங்க? ஆ.
உடனே கால் பண்ணிச்சோன்னா வந்து அந்த கார்னரில் அது கொடிக்கம்பம் பக்கத்தில் வந்து முடி எடுத்துகிட்டு போகிறாங்க.
ம். ஆ. அவங்களே எடுத்துட்டு போறாங்க.
அவங்கள வந்து எடுக்கிறாங்க.
அது எங்கண்ணா போகுது? முடி எங்க போகுது?
அந்த முடி வந்து சேர்த்து வச்சுட்டு அவங்க அந்த பண்டிகை எடுத்து எடுத்துக்கிறாங்க எடுத்துக்கிறாங்க எடுத்துக்கிறாங்க.
திருப்பதிக்கு அது மாதிரி அனுப்புறாங்க. சரி சரி.
ஆமாம்,
எந்த ஒரு கோயிலா இருந்தாலும் வந்து அர்ச்சனை டிக்கெட்னு ஒண்ணு இருக்கும். இங்க பாக்குறோம் எல்லாருமே ஒரே இடத்துல வந்து வந்துகிட்டு இருக்காங்க.
இங்கே ஏழை பணக்கார அப்படின்ற வேறுபாடு இல்லாமல் எந்த எங்கள் கட்சி மாவட்ட செயலாளர்களே வந்து கியூவில் நின்று தான் பார்க்குறாங்க.
ஓகே. ஆ.
ஏன்னா அவங்க மாவட்ட செயலாளர்ன்றது ஒரு மாவட்டத்தினுடைய எங்கள் கட்சிக்கு ஒரு கலெக்டர் மாதிரி அவங்க வந்து அவங்களே வந்து கேப்டனை வழிபடும் போது அந்த கட்சியினுடைய அதிகாரத்தை பயன்படுத்தாமல் ஆலயமாக நினச்சி பிரார்த்தனை வச்சு வந்து பார்த்துட்டு போகிறாங்க.
ஆ. ம் ம்.
அதனால எங்கள் கட்சிக்காரர்களுக்கே வந்து பெரிய ஒரு இங்கே வந்துட்டு போனால் மன நிறைவாக இருக்குது அப்படின்னால யாரும் அதிகாரமாக டோக்கனு நான் ஒரு மாவட்ட செயலாளர் மாநில நிர்வாகி அப்படின்னு நினைக்கிற பொறுமையாக நின்று நின்று வழிபட்டு தான் போகிறாங்க.
என்னென்ன பூஜைகள் பண்ணுவீங்க கல்லறைக்கு?
இப்போ பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் எல்லாமே வந்து காலையில் வந்து ஆறு மணிக்கு நாங்கள் வந்து பிரம்ம முகூர்த்தத்தில் அஞ்சரை மணிக்கெல்லாம் ஒரு பூஜை பண்ணுறோம்.
ஆ.
அதுக்கு பிறகு வந்து பூஜை பண்ணுறோம். அதுக்கு பிறகு பன்னெண்டு மணிக்கு வந்து நாங்கள் பூஜை பண்ணிவிட்டு அன்னதானம் வழங்குறோம்.
ம்.
அதுக்கு பிறகு மாலை ஆறு மணிக்கு ஒரு பூஜை பண்ணுறோம்.
ம்.
அப்புறம் முடிக்கும் போது ஒரு பூஜை பண்ணுறோம்.
ஆ.
ஏன்னா கேப்டன் ஆலயம் வந்தால் நம்மளுக்கு நிம்மதியும் கிடைக்குது, உணவும் கிடைக்குது, அனைத்து சகல விதமான கோயில் கோயில்களில் கிடைக்கிற ஆசீர்வாதம் நிச்சயமாக கேப்டன் கிட்ட கிடைக்கும்.
கல்லறையா கோவிலா அந்த விவாதத்துக்குள்ள நாம போக வேண்டாங்க. கமலஹாசன் அவர்கள் வந்து அவர் படத்துல குறிப்பிட்டிருப்பாரு, முன்ன பின்ன தெரியாதவனுக்கு யாரெல்லாம் உதவி பண்றாங்களோ அதான் சார் கடவுள் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருப்பாங்க. இங்க இறந்தும் கூட vijayakanth ஐயா அவர்கள் பல ஏழை மக்களோட பட்டினியை போக்கிட்டு இருக்காங்க. அவங்க கண்ணுகளுக்கெல்லாம் அவர் தான் சார் கடவுளா தெரிவாங்க.